ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய நவம்பர் முப்பதாம் தேதிக்குள்ளே நிறைய விஷயங்களில் மாற்றங்களை வந்து சந்திக்கக்கூடிய ஆட்களில் பார்த்தீங்கன்னா சிம்மராசினியர்களும் ஒருவராக இருக்காங்க. ஸோ சிம்மராசி அன்பர்களாகிய நீங்கள் என்னென்ன விஷயங்களில் மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க, என்னெல்லாம் வந்து உங்களுக்கு அடுத்து நடக்க இருக்குது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள் எல்லாம் காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் இப்போ தான் வந்து பிறந்தது மாதிரி இருக்குது பாருங்கள். அதுக்குள்ளே பதினோராவது மாதமே வந்து முடிய போகுது. கிட்டத்தட்ட நவம்பருடைய இறுதிக்கு நம்ம வந்துட்டோம். இந்த வருடத்தில் முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா நிறைய கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏராளமாக வந்து நடந்துருச்சு. இருந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகளை பொறுத்து தான் அந்த மாதத்திற்கான பலன்களானது கணக்கீடு செய்வாங்க. ஸோ அப்படி பார்க்கும் பொழுது சிம்மராசி நேயர்களுக்கு இப்போது குரு பகவான் கடகராசியில தான் இருந்துட்டு இருக்காரு இல்லையா? கடகராசிலையும் அவர் பார்த்தீங்கன்னா நார்மலாக கிடையாதுங்க. உச்சம் பெற்று வக்ரகதியை வேறு அடைஞ்சிருக்காரு. பொதுவாக ஒரு சில ராசிகள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சம் அடைந்தாலே நல்ல பலன்களை பார்த்துருவாங்க. அதுலேயும் ஒரு சில ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா குரு பகவான் உச்சத்தில் இருந்தாலும் வக்ரமாகும் பொழுது தான் நல்ல பலன்களெல்லாம் வந்து பெறுவாங்க. அதோட நவகிரகங்களில் முக்கியமாக பார்க்கப்படக்கூடிய சனீஸ்வர பகவான் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறாருங்க. ஸோ இதனுடைய அடிப்படையில் இந்த நவம்பரோடைய இறுதிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்களை சிம்மராசி நண்பர்களாகிய நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அப்படி வாங்க, என்னென்ன வகையில் மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க, என்னெல்லாம் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்றத தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். சிம்ம ராசி இல்லைன்னா சிம்ம லக்கணம், இந்த ராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். சூரிய பகவான் மூன்றாவது இடத்துல நீச்சபங்க ராஜயோக பலன்களை தருவார். ஸோ அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. சூரியன் வந்து உங்களுடைய ராசி அதிபதி, அவர் நல்லா இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா அவர் அங்கே லக்ஷ்மி நாராயண யோகத்தையும் கூட சேர்த்து கொடுக்க போகிறாரு. இப்படி நிறைய யோகங்களை சிம்மராசி நேயர்களுக்கு தரத்துக்கு கிரகங்கள் வந்து தயாராக இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாவற்றிலுமே உங்களுக்கு வெற்றிகள் மேலே வெற்றிகள் குவிய போகுதுங்க. சொல்லப்போனால் இனி உங்களுக்கு எந்த வகையிலுமே பாதிப்புகள் இருக்காது. அஷ்டம சனி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க வேற எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு எல்லாரும் யோசிப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அஷ்டம சனி அப்படின்றது எல்லாருக்குமே பாதிப்புகளை கொடுக்காதுங்க. கர்ம வினைகளுக்கு ஏற்ப மட்டும்தான் சனி பகவான் பலன்களை வந்து கொடுப்பாரு. அதனால் நீங்கள் வந்து நல்ல விஷயங்களை தான் செய்திருக்கீங்க அப்படிங்கும் பொழுது பயப்படாதீங்க. சனி பகவானும் உங்களுக்கு நல்லா தான் செய்வார். சனீஸ்வர பகவான் கொடுக்கணும்னு நினைக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்துருச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக யாராலையும் தடுக்க முடியாது.
அதனால் சனி பகவான் உங்களுக்கு சொல்லப்போனால் சனியும் சூரியனும் எதிரெதிரி கிரகங்கள் தான், ரொம்ப பகை கிரகங்கள்னு சொல்லுவாங்க. அதனால் சனி பகவான் கொஞ்சம் தூக்குதலாகவே வந்து பிரச்சனைகளை கொடுப்பாங்க அப்படின்னு எல்லாருமே வந்து சொல்கிறது உண்டு. இருந்தாலும் பொதுவாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெருசாக பாதிப்புகளை கொடுக்கவே மாட்டார். அவர் வந்து கர்மக்காரகன், நம்ம செய்யக்கூடிய வினைகளுக்கு ஏற்ப மட்டும்தான் பலன்களை கொடுப்பாரு. அதனால் நீங்கள் பயப்படாதீங்க சனி பகவானை பார்த்து. எல்லாரும் சொல்கிறத ப கேள்விப்பட்டும் நீங்கள் வந்து பயந்துக்காதீங்க. நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்புவோம், கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும். ஸோ இதை விட எல்லாத்தையும் விட பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு சனி பகவானால் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் வரதான் செய்யும். ஆரோக்கியத்திற்காக நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் உங்களுக்கு நீங்கள் செலவு செய்யறதுக்கு ஏற்ற அளவுக்கு வருமானம் கண்டிப்பாக வரும். பொருளாதாரம் உயர்வடையும். சமூகத்தில் உங்களுடைய பெயர் புகழ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நீங்கள் ஒரு நல்ல நிலையை வந்து அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். மிகப்பெரிய அதிர்ஷ்டங்கள்லாம் கூட கிடைக்கிருக்கு. கண்டிப்பாக உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. அதில் சனி பகவான் நல்ல ஒரு இடத்துல இருக்காரு, இல்லை உங்களுக்கு தசாபுத்தி நல்லா நடக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக பயப்படவே தேவையில்ல. தசாபுத்தி எப்படி இருக்குதோ அதை பொறுத்து தான் பலன்களானது மாறுபாடு அடையும். பொதுவாக சிம்மராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, எல்லா பிரச்சனைகளும் வரும் அப்படின்லாம் நினைக்கிறது உண்டு. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானால் சிம்மராசிக்காரங்களுக்கு பிரச்சனை அப்படின்றது எதுவுமே கிடையவே கிடையாதுங்க. உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய கேது தான் உங்களுக்கு பல மடங்கு பிரச்சனைகளை கொடுத்துட்ருக்காரு. ஸோ சனி பகவான் இன்னும் எதுவுமே செய்ய ஆரம்பிக்கவே இல்லை அப்படிதான் சொல்லணும். அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் ராசியிலே இருந்து கேது தாங்க இவ்வளோ வேலையும் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய சிக்கல், நிறைய தடை எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் செய்யணும்னு ஒரு விஷயத்த நினைப்பீங்க, ஆனால் செய்ய முடியாமலே போயிடும். வெளியில் நாலு இடத்துக்கு போய் நீங்கள் வந்து பிரபலம் அடையாமல் இருப்பீங்க. ஸோ வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருப்பீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் சிம்மராசி நேயர்களுக்கு வந்து இருந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து மாறப்போகுதுங்க. உங்களுடைய தடைகள் எல்லாமே உடையக்கூடிய நேரத்தை நீங்கள் நெருங்கிட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும். யார் மூலியமாவது ஏதாவது ஒரு நல்ல விஷயம் உங்கள் காதுக்கு வந்து வந்து சேரும். அதை நம்ம செய்து பார்க்கலாமே அப்படின்ற அளவுக்கு நீங்கள் முன்னேற்றம் அடைவீங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும், கவலைப்படாதீங்க. அது மட்டும் இல்லாமல் குருவினுடைய பார்வை வேற உங்கள் ராசிக்கு வந்து கிடைக்க போகுது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா குருவோட பார்வையில் தான் நீங்கள் இருக்கீங்க. குரு பார்வை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். குருவுடைய பார்வைக்காக தான் எல்லாரும் காத்துட்ருக்கோம். ஏன்னா குரு வந்து எந்த ஒரு இடத்துல இருக்கிறார் அப்படின்னா அது வந்து பெரிய விஷயமே கிடையாது. குருவுடைய பார்வைக்கு தான் பலன் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி அற்புதமான பார்வை பலன்களை குரு பகவான் உங்களுக்கு வந்து கொடுக்க இருக்காரு. நல்ல பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் குருவுடைய பரிபூர்ணமான அருள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய கடவுள்களுடைய அருளாசி, ஒத்துழைப்பு, நேரமெல்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கும் பொழுது இப்போ தான் நீங்கள் வெற்றிகளை வந்து பார்க்க ஆரம்பிக்க போகிறீங்க.
என்னென்ன வெற்றிகள்லாம் இருக்கும் அப்படின்னா, என்னென்ன விஷயம் உங்களுக்கு இது வரைக்கும் நடக்காமல் இழுபறியாக இருந்துட்டு இருக்கோ அது எல்லாமே இப்போ வந்து நிவர்த்தி ஆகுங்க. உங்கள் மனசில் இருந்த எல்லா கவலைகளும் நீங்கும். கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் இது வரைக்குமே நீங்கள் அவங்கள்ட்ட வந்து எந்த விதமான பழக்க வழக்கங்களோட கூட இருந்திருக்க மாட்டீங்க. இப்போ கேள்விப்படக்கூடிய விஷயம் உங்களுக்கு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். நீங்கள் என்ன கேள்விப்படுறீங்களோ அது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நடக்கும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது. மனசில் இருந்து வந்த கவலை முழுமையாக நீங்கள் போகுதுங்க. நீங்கள் மனசில் நினைத்த காரியங்களை ஒன்று ஒன்றா வந்து நிறைவேற்ற போகிறீங்க. உங்களால் எல்லாம் முடியும். நீங்கள் என்னெல்லாம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படியெல்லாம் மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாமே இப்போ வந்து நடக்கும். ஸோ மனம் வந்து தெளிவடைய ஆரம்பிக்கும். மனசில் எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் அடுத்தடுத்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து நல்லபடியாக நடக்கும். குடும்பத்திலையும் அப்படிதாங்க. எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ அந்த பிரச்சனை எல்லாமே வந்து விலகி உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே வந்து அதிகமாகும். எந்த இடத்துலலாம் நீங்கள் தலை குனிந்து அவமானப்பட்டு, அதாவது அந்த இடத்துக்கு போகிறதுக்கே வந்து கூச்சப்பட்டுக்கிட்டு ஒதுங்கி ஒதுங்கி இருந்தீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா மாறப்போகுது. தலை குனிந்த இடங்கள்ல எல்லாமே நீங்கள் இப்போ தலை நிமிர்ந்து வந்து நிற்க போகிறீங்க. ஸோ வெற்றிகள் உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து கிடைக்க போகுது. சமூகத்திலையும் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைக்கு அவ்வளவு மதிப்பு கிடைக்கும். நீங்கள் என்னெல்லாம் பேசணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் அப்படியே உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் பேசுகிறத நாலு பேர் வந்து கேட்பாங்க. ஸோ இவங்க சொல்லக்கூடிய விஷயத்த புரிஞ்சிக்கிறதுக்கான அமைப்புகள்லாம் கூட இருக்குது. இந்த மாதிரி நிறைய வெற்றி வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்க போகுது. கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்கெல்லாம் இந்த மாதத்தினுடைய இறுதியிலேயே ஏதாவது ஒரு வகையில் சொத்துக்களை சேர்க்கறதுக்கான யோகம் இருக்குது. நிலம் வாங்குறது, வீடு வாங்குறது இதெல்லாம் வந்து கண்டிப்பாக செய்யலாம். அம்மாவுடைய ஆரோக்கியமும் நிறைய பிரச்சனைகளால் அவங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க அப்படின்னா அதுவுமே இப்போ சரியாக போயிடும். தாயாருடைய ஆரோக்கியம் நல்லபடியாக மாறும். உங்களுடைய ஆரோக்கியத்துலேயுமே பெருசாக இருந்த தொந்தரவுகள் எல்லாமே படிப்படியாக பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். இனி தொந்தரவுகள் குறையும் பொழுது நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். வெளிநாடு போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணக்கூடிய சிம்மராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா வெளிநாடு போகிறதுக்கான முயற்சியெல்லாம் நீங்கள் இப்போ எடுங்க. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். நல்லபடியாக நல்ல வாய்ப்புகள் கிடைத்து நீங்கள் போகிறதுக்கான சான்ஸ்லாம் நிறையவே இருக்குது. குழந்தைகள் சார்ந்த நலன் அப்படிதாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவங்க விஷயத்தில் கொஞ்சம் சிந்தித்து செயல்படணும். ஏன்னா முடிவுகள் நீங்கள் அவங்களுக்காக எடுக்கிறீங்க அப்படிங்கும் பொழுது கண்டிப்பாக வந்து யோசிங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வழக்குகள் எதுவும் போயிட்டு இருக்குது, கேஸ் இருக்குது அப்படின்னா கூட சிம்மராசிக்காரங்களாம் பயப்படாதீங்க. ஏன்னா இப்போ அதுக்கு தீர்ப்பு உங்களுக்கு தான் சாதகமாக கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி பார்க்க போகிறீங்க. உத்தியோகம் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் அப்படிதாங்க, பயப்படவே பயப்படாதீங்க. ஏன்னா அதிர்ஷ்டத்துக்கு மேலே அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. இந்த அதிர்ஷ்டம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு நீங்களே வந்து நினச்சி பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இப்போ வந்து நடக்க போகுது. ஆனால் பொதுவாக சிம்மராசி நேயர்களுடைய பலம் மற்றும் பலவீனம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும், அவங்களுடைய முன்கோபம்தான். இந்த டைமும் அப்படிதாங்க. நீங்கள் ஒருத்தங்க ஒரு விஷயம் சொல்கிறாங்களே அப்படின்றதுக்காக கோபப்படாதீங்க. அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து அதையும் நீங்கள் யோசித்து பார்க்கணும், ஏன் அவங்க அதை சொல்கிறாங்க அப்படின்றத.
ஸோ இந்த டைமில் நீங்கள் கோவப்படுறதை மட்டும் குறைச்சிக்கிங்க, அதுதான் நல்லது. அப்பப்போ உங்களுக்கு வீண் செலவு ஆகிற மாதிரி தான் இருக்கும். இருந்தாலும் நிதி மேலாண்மையில் நீங்கள் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி பொருளாதாரம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. பொருளாதார ரீதியாக நீங்கள் ஒரு வளர்ச்சியும் வந்து பார்ப்பீங்க. இந்த ஆண்டினுடைய இறுதிக்குள்ளே நீங்கள் மிகப்பெரிய மாற்றங்களை பார்க்கறதுக்கு தயாராக இருக்க போகிறீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எல்லா வகையிலையுமே வந்து மேன்மைகள் கிடைக்கும். அதே மாதிரி சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் யாரையும் நம்பி நீங்கள் பணம் கொடுக்காதீங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் பணம் கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நம்ம எது செய்யறதா இருந்தாலும் அதை செய்யலாமா வேணாமா அப்படின்றத முதல்ல நீங்கள் யோசிச்சுக்கோங்க. யாருக்கு நம்ம பணம் கொடுக்குறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் யோசித்து செயல்படுங்க. கேட்குறவங்க எல்லாத்துக்கும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா திரும்ப கிடைக்காம போயிடும். ஸோ பணம் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நபர்னா சிம்மராசிக்காரங்க தான். இந்த டைமில் நீங்கள் ஒரு சில விஷயங்களை சிக்கிட்டீங்க அப்படின்னா மீண்டு வரவே முடியாமல் போயிடும். அதனால் பார்த்து கவனமாக நடந்துக்கோங்க. எல்லா விஷயத்துலையுமே வேலை செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, உயர் அதிகாரிகள்கிட்ட கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து தான் போகணும், நிதானமாக தான் இருக்கணும். ஏன்னா அப்படியெல்லாம் நீங்கள் கொஞ்சம் இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் சரியாக போகும். இல்லை எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செய்கிறதோ, இல்லை சொன்ன உடனே கோபம் வர்றதோ, இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா எந்த வகையிலையுமே உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்காம போயிடும். ஸோ தடைகள் எல்லாம் விலகி நல்ல பயன்கள் வந்து கிடைக்கிறதுக்கான அருமையான ஒரு நேரம் சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்குது. இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த நவம்பர்லேயே வந்து உங்களுக்கு நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நவம்பருக்கு அப்புறமா நிறைய மாற்றங்களை சந்திப்பீங்க. தொடர்ந்து உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு நரசிம்மர் கோவிலுக்கு நீங்கள் அடிக்கடி போயிட்டு அவங்கள தரிசனம் செய்துட்டு வாங்க. நிறைய மேன்மைகளை வந்து பார்ப்பீங்க. கண்டிப்பாக இந்த பதிவில் நீங்கள் நிறைய தகவல்களை பார்த்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதெல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் நம்ம தினம்தோறுமே அப்டேட் பண்ணிகிட்டே தான் இருக்கோம். தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க.